Hi friends, welcome to Cooking with Shivani Sri channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான கேரட் பீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க, அது எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நாலு கேரட்டு பத்து பீன்ஸ் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாத்தையும் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்குங்க. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க எவ்வளோ காரம் தேவையோ. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் இன்னைக்கு ஒரு கப் ரைஸ் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. ரைஸ் வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் இந்த சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ காயில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காயும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்படி நல்லா கிண்டி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. உப்பு போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க எல்லாத்தையும். கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுவையான carrot beans fried rice ready. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.